ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Saudi Arabia Medina Masjid Nabawi gate number 310 exit ஆனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மஸ்ஜித் பார்க்கலாம். இதோடைய பேர் வந்து மஸ்ஜித் அல் ஹமாமான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா தமிழ்ல மேகம்னு அர்த்தம். ஏன் இந்த பள்ளிக்கு இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு கடுமையான வெயில்ல நின்று தொழுதுட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு மேகம் வந்து அவங்களுக்கு நிழல் கொடுத்திருக்கு. அதுல இருந்து இந்த பள்ளிக்கு மஸ்ஜித் அல் ஹமாமா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பள்ளிவாசல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய தடவை ஈத் தொழுகையும் வெள்ளிக்கிழமை தொழுகையும் நடத்திருக்காங்க. காரணம் என்னன்னா, அப்போ வந்து Masjid Nabawi வந்து ரொம்ப சின்ன பள்ளிவாசலா இருக்கும். ஸோ மக்களுடைய கூட்டம் அதிகமா இருக்கும்போது இந்த திறந்த வெளியான இந்த பகுதியில தான் வந்துட்டு தொழுகை நடத்துவாங்களாம். அது மட்டும் இல்லாம ஒரு தடவை மதினா வந்து பயங்கரமான வறட்சி ஆயிருக்கு. அப்போ மழைக்காக தொழுக வேண்டியும் இந்த இடத்துல தான் வந்துட்டு நடத்திருக்காங்க. ஸோ அந்த தொழுகை முடிஞ்ச உடனேமே மழை பொழிஞ்சதா கதீஸ்லயும் நிறைய இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் இது ஆரம்பத்துல திறந்த வெளியா தான் இருந்தது. அதுக்கப்புறம் உமையா மற்றும் அப்பாச்சியா அவங்க காலத்துல இதை சின்ன கட்டடமா கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒட்டோமன் காலத்துல இதை வந்துட்டு புதுப்பிச்சிருக்காங்க. ஃபைனலி இதை சவுதி கவர்மெண்ட் இந்த ஸ்ட்ரக்சரில் வந்துட்டு ரினோவேட் பண்ணி ரொம்பவும் பாதுகாப்பான முறையில் பாதுகாத்துட்டு வராங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஒரு க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.